வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு மொச்சப்பயிரும் அவிச்ச முட்டையும் தான். அதாவது இந்த உலகத்தில் குசு போடாதவே மனுஷனே கிடையாது. எல்லாருக்கும் குசு வரும். வந்தால் தாயா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எது ஏறி கீறி போகலைன்னா இந்த அவிச்ச முட்டையும் இந்த மொச்சப்பயித்தையும் இப்படி புனஞ்சு போட்டு, கருவையும் புனஞ்சு போட்டு, அப்படி புனஞ்சுக்கிட்டு இந்த கருவையும் அந்த மொச்சப்பயிறு புனஞ்சுக்கிட்டு அப்பா சுடுது. அப்படியே ஒரு உருண்டை எடுத்து உள்ளே விட்டீங்கன்னு வச்சுக்கோ, ஆஹா செம்ம டேஸ்ட் நண்பர்களே, எச்சி தெறிக்குது பாருங்க. இதெல்லாம் சாப்பிட்டு விட்டு ஏறக்கீரை வெளியே விட்டீங்கன்னு வச்சுக்க, அதாவது குசு குசு விட்டீங்கன்னு வச்சுக்க, உக்காந்து சொர்க்கத்துக்கே போயிட்டு வருவீங்க. எங்கே போயிட்டு வருவீங்க? சொர்க்கத்துக்கு போயிட்டு வருவீங்க.